பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஏழில் எழுத்தாளர் லலிதா ராமின் கட்டுரை துகள் வாழ்வுக்குள் மாய உச்சி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சமீபத்தில் சுரேஷ் சுந்தரேசன் எழுதியுள்ள கரானா நாவலை படித்து முடித்தேன். சுரேஷின் வலைப்பூவை தொடர்ந்து படிப்பவன் என்பதாலும் அவருடைய நாவல் இசையை களமாக கொண்டது என்பதாலும் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த நூலை படித்தேன். இந்துஸ்தானி இசையில் இசை பரம்பரைகளை கரானா என்று குறிப்பதுண்டு. தான் தோன்றியாய் முகமது ஜாஃப்ரி என்றொருவர் கராச்சியில் தொடங்கி சஜ்ஜத் ஹுசைன், ஜாஃபர் அலி, நிசார் ஹுசைன், சந்திரகாந்த், வைஷாலி என்று தொடரும் குரு பரம்பரையை முன்னும் பின்னுமாய் பல கதாபாத்திரங்களின் கண்ணோட்டத்தில் நாவலை நகர்த்தியிருக்கிறார் சுரேஷ். குரு சீடர் உறவில் உணர்ச்சி பெருக்குகள், வெளிப்படையாய் தெரியும் அன்பு பெருக்கு, பூடகமாய் ஒளிந்திருக்கும் அன்பு, உளக்குமைச்சல், பொறாமை, போட்டி, ஆற்றாமை என்று பல சாத்தியங்களை வெவ்வேறு குரு சிஷ்ய உறவுகளின் வழியாக காட்சிப்படுத்துகிறது கரானா. மிகப்பெரிய எழுத்தாளர்கள் கூட பல சமயம் இசையை களமாக கொண்டு எழுதும்போது அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் தங்கள் கற்பனைகளை மட்டுமே முதலாக கொண்டு கதைகள் புனைவதை நிறையவே பார்க்கலாம். அந்த கற்பனைகளை இசை தெரிந்தவர்கள் படித்தால் நகைப்பே மிஞ்சும். இன்னும் சில கதைகளில் எதற்கு வம்பென்று இசை நுணுக்கங்கள் பக்கமே செல்லாமல் கதை நகரும். சுரேஷின் ஆழ்ந்த இசை ஈடுபாட்டால் இத்தகு குறைகள் இல்லாமல் நாவல் ஒன்றை படிப்பதே பெரும் ஆசுவாசத்தை கொடுத்தது. நாவலின் பலம் அதன் சரளம். இசை தெரிந்தவர்கள் ஊன்றி நுணுக்கங்களை ரசிக்கும்படியான சில பகுதிகளும், இசை தெரியாவிட்டாலும் கதைக்களனை உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்கிற வகையிலும் கதை வேகமாக நகர்கிறது. குறிப்பாக எந்த பின்புலமும் இல்லாத சிறுவன் கர்நாடகத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து இயற்கையாகவே இசையின்பால் ஈர்க்கப்பட்டு தற்செயலாய் சோட்டே உஸ்தாதை கண்டுகொண்டு பம்பாயில் தன்னை சுற்றி ஒரு புதிய உலகம் விரிந்திருக்க அதை பற்றி பிரஞையே இல்லாமல் ராக கடலில் சதா சர்வ காலமும் மூழ்கி திகைக்கும் பகுதிகளும், இப்படி ஒரு குழந்தையா என்று அவனை சுற்றி உள்ளோரெல்லாம் அவன் மேல் காட்டும் ஆதுரமும் என்னை மிகவும் நெகிழ வைத்தன.
காலப்பெருவெளியில் ஒரு மனித வாழ்வு எத்தனை சிறிய துகள். அந்த துகள் வாழ்வுக்குள் மாய உச்சியை அடைய எத்தனை வேட்கை. அடைந்த உச்சியில் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் முன்னரே காரணமே இன்றி சிம்மாசனம் பிடுங்கப்பட்டு கீழே தள்ளும் சூழல்கள். கற்பனைகளை விரித்து கலைகளுக்குள் சஞ்சரிக்கும் போது லௌகீக உலகிற்குள்ளும் அந்த கற்பிதங்கள் ஊடுருவி கலையின் மையப்புள்ளி தன்னை சுற்றி இயங்குகிறது என்ற அபத்தம். அது பேருருவாகும் போது அதை காலம் தாட்சணியமின்றி சுக்குநூறாக்கும் நிதர்சனம். இதையே கரானாவின் ஒவ்வொரு தலைமுறை முதன்மை கலைஞர்களின் வாழ்க்கைகளை இணைக்கும் சரடாக புனைந்துள்ளார் சுரேஷ். இவ்வளவு சொன்னாலும் எனக்கு இந்த நாவல் முழுமையான திருப்தியை தரவில்லை. சுரேஷின் முதல் நாவல் இது. இன்றைய சூழலில் அறிமுக எழுத்தாளராக ஆங்கிலத்தில் சரளத்தில் கவனத்தை செலுத்தாமல் ஆழங்களை நோக்கி பயணித்து நாவல் எழுதினால் அதை யாரும் பதிப்பிப்பார்களா என்ற கேள்வியும் நிதர்சனமான ஒன்றுதான். இந்த பின்புலத்தில் நாவலின் கட்டமைப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் சுரேஷை படிப்பவர்களுக்கு அவருடைய பலங்களில் முக்கியமான ஒன்று எடுத்துக்கொண்ட தலைப்பில் ஆழத்தை நோக்கி சென்று மிக விரிவாக அலசி எழுதுவது. பல இசை மேதைகளை பற்றி பல்வேறு பாகங்களில் அவர் அலசி இருப்பதை அவருடைய வலைப்பூவில் பார்க்கலாம். அவ்வப்போது ட்விட்டரில் ஏதேனும் ஒரு தலைப்பில் பாடல்களை பட்டியலிடும் போது கூட இந்த நுனிப்புல் மேயாத தன்மையை நாம் கண்டுகொள்ளக்கூடும். இந்த பின்னணியில் இசை பாரம்பரியத்தை மையமாக கொண்டு சுரேஷ் எழுதியுள்ளார் என்று அறிந்து கொண்ட போதே நானே என் மனத்துள் இந்துஸ்தானி இசை பாரம்பரியத்தை பற்றிய விரிவான சித்திரத்தை, ஒரு கரானா உருவாகும் விதத்தை, ஒரு தனிப்பட்ட கலைஞனின் பாணிக்கும் ஸ்டைல், ஒரு இசை பாரம்பரியத்துக்குமான வேறுபாட்டை எல்லாம் உணர்ந்து கொள்ள தேவையான விரிவோடு இந்த நாவல் எழுதப்பட்டிருக்கும் என நிர்ணயித்து விட்டேன். இந்துஸ்தானி இசை கற்பதில் முதல் படியாய் தம்புராவை சேர்த்து ஷட்ஜத்தில் மட்டும் நிற்பதையே சில வருட கால பயிற்சியாய் செய்வார்கள் என்கிற பின்புலத்தில் நான் நாவலின் கால பிரமாணத்தை அனுமானித்திருந்தேன். இருநூற்றி எண்பது பக்கங்களில் பல தலைமுறைகள் பரவும் கதையை சொல்லி இருப்பதால் என் மனத்தில் இருந்த கால பிரமாணத்தை விட நாவலின் வேகம் பன்மடங்கு அதிகமாக அமைந்ததாக எனக்கு படுகிறது. இதனால் இன்னும் ஆழங்களுக்குள் சென்றிருக்கக்கூடிய சாத்தியங்களை சுரேஷின் பின்புலம் இருந்தும் தவற விட்டு விட்டதாக தோன்றுகிறது. நாவல் பல குரல்களில் வெளிப்படுவதாய் அமைக்கப்பட்டிருந்தாலும் படிக்கும்போது ஏனோ அதில் ஆசிரியரின் குரல் மட்டுமே கேட்பதாக எனக்கு தோன்றியது. சம்பவங்களில் மட்டும் வெவ்வேறு கோணங்களை கையாளாமல் அவற்றை விவரிக்கும் குரல்களுக்கும் தனித்துவம் கொடுத்திருக்கலாமோ என்றும் எனக்கு பட்டது. இந்த நூலை எனக்கு அறிமுகமில்லாத ஒருவர் எழுதியிருந்தால் இந்த நாவல் எனக்கு திருப்தி அளித்திருக்க கூடும் என்றே நினைக்கிறேன். சுரேஷ் தமிழிலும் சரளமாக எழுதக்கூடியவர். இந்த களங்களை அவர் வழக்கமான பாணியில் விரித்து தமிழில் எழுத வேண்டும் என்பது என் ஆசை. அப்படி எழுதினால் தமிழ் எழுத்து உலகம் இன்னும் வளமாகும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. Gharana Suresh Sundaresan. Price rupees six hundred. Published by South Side Books. Three hundred and sixteen pages. Publication date first January two thousand twenty-four. I S B N nine seven eight eight one nine four three two four six seven six. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் லலிதா ராம் பற்றி ஒரு சிறு முன்னுரை. இணையத்தில் எழுதத் தொடங்கிய லலிதா ராம் இந்திய பாரம்பரிய இசை, கலைகள், வரலாறு பற்றி தொடர்ந்து எழுதி வருபவர். இசை மேதைகள் ஜி என் பி பழனி சுப்பிரமணிய பிள்ளை ஆகியோரின் வாழ்க்கை வரலாற்று நூல்களை எழுதியுள்ளார். இசை கலைஞர்கள் பற்றிய G N B Palani Subramania Pillai, S Rajam ஆவண படங்களிலும் பங்காற்றி உள்ளார்.
நாகஸ்வர இசை கலைஞரான காருக்குறிச்சி அருணாச்சலத்தின் மீது காருக்குறிச்சியை தேடி என்ற நூலை எழுதியுள்ளார்.